அது சோம்பேறித்தனமாக இருக்குல்ல, அதிகாலையில் எழுந்திருக்காமல் இருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் மலச்சிக்கலும் ஒரு காரணம். நீங்கள் மலம் ஒருத்தருக்கு நல்லா கழியுது, காலையில் காலையிலே வந்துடுது, எழுந்த உடனே நான் டாய்லெட்டுக்கு போய்டுறேன், எனக்கு மலம் வந்து விடுகிறது என்றால் அதுவே எழுப்பி விட்டுரும். உங்களை காலையில் தூங்க விடாது, ரொம்ப நேரம் தூங்க விடாது. மலம் கழிக்கிற அந்த வ அந்த வழக்கம் இருக்குல்ல, மலச்சிக்கல் இல்லாத ஒருவருக்கு அதிகாலையிலே மலம் வந்து விடுகிறது என்றால் அதுவே அவரை எழுப்பி விடும். மலச்சிக்கல் உள்ளவங்க கண்டிப்பாக அதிகாலையில் எழுந்திருக்க மாட்டாங்க. எழுந்து என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறதில்ல. மலம் தான் வரமாட்டேங்குது, ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, அதுவும் கொஞ்சமாக தான் வருது அப்படின்னா அவங்க வந்து அதுவும் எப்போ எப்போ வருதுன்னே சொல்ல முடியாது. அப்படிங்கும்போது காலையில் எழுந்திரிச்ச உடனே எனக்கு ஒன்றும் மலம் வராது, அது ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி எப்போ வருதோ அதை சொல்லவே முடியாது அப்படிங்கும்போது அவங்க காலையில் எழுந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா உடம்பு வேறு ரொம்ப சூடாயிரும். மலச்சிக்கல் இருந்ததுன்னா உடம்பு வேறு சூடாயிருமா? சூடானா வண்டி வேலை செய்யாது, உடம்பு வேலை செய்யாது. அதுதான் சோம்பேறித்தனன்றது. ஒரு ஒரு வண்டி சூடாயிடுச்சுன்னா என்ன ஆகுது? கொஞ்ச நேரம் நிறுத்தி போடுறாங்க, அப்புறம் தண்ணி ஊற்று, கூலண்ட் ஆயிலெலாம் ஊற்றுறாங்களா, அதுபோல் தான் நம்ம உடம்பும். உடம்பு அளவுக்கு அதிகமாக சூடாகிறதுக்கு இந்த மலச்சிக்கல் காரணமாக இருக்குது. சூடாயிடுச்சுன்னா இந்த உடம்பு உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது. உடம்பு வேலை செய்கிறதுக்கு ஒரு மிதமான ஒரு வெப்பநிலை இருக்க வேண்டும். அளவுக்கு அதிகமாக ஆகிடக்கூடாது வெப்பநிலை. அப்படி இருக்கும்போது இந்த மலச்சிக்கல் அளவுக்கு அதிகமான வெப்பநிலையை கொடுக்கிறது. அதனால சோம்பேறித்தனம் வருகிறது. அதனால் காலையில் எழுந்திருக்க முடியாது. அப்போ காலையில் எழுந்திருக்கணும்னா காலையில் எழுந்த உடனே நான் மலம் கழித்து விடுவேன், எனக்கு மலம் வந்து விடும், எனக்கு மலச்சிக்கலே இல்லை என்றால் அவர் காலையிலே எழுந்து விடுவார். அவர் அதிக நேரம் காலையில் தூங்க மாட்டார். அதனால் நீங்கள் அதிக காலையிலே எழுந்திருக்கணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல மலச்சிக்கலை சரி செய்யுங்கள். மலச்சிக்கலை சரி செய்தால் காலையில் எழுந்து விடுவீர்கள். அப்போ மலச்சிக்கல் ஏன் வருது அப்படின்னா, இந்த மலக்குடல் இருக்குல்ல, வாய், மலக்குடல் எல்லாத்துலேயும் புண்ணு இருக்குது. நிறைய புண்ணு, புண்ணுலேருந்து கெட்ட நீர் வடியும். அடி நாக்கில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய புண்கள்லாம் இருக்கும், நிறைய பேத்துக்கு இருக்கும், பெரும்பாலானவங்களுக்கு இருக்கும். இந்த புண்கள் ஏன் வருதுன்னா, நாம் சாப்பிட்ற அந்த உணவில் இருக்கிற மசாலா இருக்குது பாருங்கள், இதில் வந்து உப்பு, புளி, காரம், இந்த இது வந்து புண்களை ஏற்படுத்தக்கூடியது. உனக்கு காரம் வந்தால் எரியுது இல்லை, அதி காரம் அதிகமான என்ன ஆகுது, எரியுது. அப்புறம் உப்பும் பார்த்தீங்கன்னா அதை அரிக்கக்கூடிய தன்மை உண்டு உடையது உப்புக்கு. உப்பு காற்றுக்கே கடற்கரையில் இருக்கிற வீடுகளை பாருங்கள், அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா இரும்பும் அரிச்சு போய் கிடக்கும். அந்த கடற்கரையில் உள்ள காற்றுக்கே அந்த இரும்பை அரிக்கக்கூடியது. இரும்பை அரிக்கக்கூடிய தன்மை வந்து இரும்பு மட்டும் கிடையாது, சில்வர் எல்லா பாத்திரத்தையும் அரிச்சிரும். அந்த உப்புக்கு அந்த தன்மை உண்டு. அதுபோல் காரத்துக்கும் அரிக்கிற தன்மை உண்டு. புளிக்கு நம்ம சொல்லவே வேண்டாம். நம்ம ஏதாவது வெண்கல பாத்திரம் விளக்கணும் அப்படின்னா புளியை போட்டு விளக்குனா பளிச்சுன்னு ஆகிடும். அந்த அளவுக்கு அதுவும் பார்த்திங்கன்னா அரிக்கக்கூடிய தன்மை உண்டு இது. அப்போ இப்படிப்பட்ட உப்பு, புளி, காரத்தை நம்ம என்ன பண்ணுறோம், டெய்லி உணவில் சாப்பிட்றோம். சின்ன வயசுலேருந்து சாப்பிட்றோம், மூணு வேளையும் சாப்பிட்றோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் மசாலா அது இதுன்னு போய் என்ன ஆகுது, அது வந்து குடலை அரிச்சு புண்களாக ஏற் புண்கள் ஏற்பட்டு விடுகிறது. புண்கள்லேருந்து என்ன வரும், கெட்ட நீர் வடியும்.
கெட்ட நீர் வடிஞ்சால் என்னாகும்? அது அப்போ கெட்ட நீர் வந்து நீங்கள் உணவுகளில் கலந்து அது செரிமான குறைபாடை ஏற்படுத்துது. அதனால தான் மலச்சிக்கல் ஏற்படுது. மலச்சிக்கல் ஏற்பட்டால் உடல் சூடாகும். உடல் சூடானா உடம்புல ஒரு வேலையும் ஒழுங்காக நடக்காது, சோம்பேறித்தனம் ஏற்படும். அதனால் மலச்சிக்கலை சரி செய்ய வேண்டுமென்றால் உப்பு புளி காரத்தை நாம் வந்து தவிர்க்க பார்க்க வேண்டும். அப்புறம் வந்து மிக முக்கியமானது காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுங்க. முக்கியமான மனிதர்களின் மிக முக்கியமான உணவு, பிரதான உணவு எது? உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் அனைவருடைய பிரதான உணவு எது? காய்கறிகள் தான். ஏ உலகத்தில் உள்ள அனைவருமே சாப்பிடக்கூடிய உணவு எது தெரியுமா? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான். உலகத்தில் உள்ள அனைவருமே சாப்பிடக்கூடியது. இதுலேருந்தே தெரியுதுல்ல மனிதர்களின் உணவு எது? உலகத்தில் இருக்கிற எல்லா மாடும் என்ன பண்ணுது? புல்லு தான் திங்குது. உலகத்தில் இருக்கிற எல்லா சிங்கமும் மாமிசம் தான் சாப்பிடுது. ஆனால் நாம் சாப்பிட்ற அரிசியை வந்து தென்னிந்தியர்கள் தான் சாப்பிடுவாங்க. வட இந்தியர்கள் கோதுமையை சாப்பிடுவாங்க. ஐரோப்பாக்காரங்க மைதாவை சாப்பிடுவாங்க. அதுபோல் சைனாக்காரங்க நூடுல்ஸை சாப்பிடுவாங்க. அப்படின்னா இதுலேருந்தே தெரியுது இது மனிதர்களின் உணவு இல்லைன்ட்டு. ஒரு மாடு உலகத்தில் உள்ள எல்லா மாடும் புல்லை தான் திங்குது. அப்போ மனிதர்களும் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் ஒரு உணவை சாப்பிடணும்ல. அப்போ மனிதர்கள் எல்லாரும் சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு பொதுவான உணவு எது அப்படின்னா காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான். இதுதான் மனிதர்கள் அனைவருமே சாப்பிடக்கூடிய உணவு. ஆனால் யாருமே எல்லாரும் அரிசி சாப்பிடல. அரிசி வந்து தென்னிந்தியர்கள் தான் சாப்பிட்றாங்க, அல்லது வெப்பமான பகுதிகளில் வாழ்கிற மக்கள் தான் அரிசியை சாப்பிட்றாங்க. மற்றவங்க குளிர் நிறைந்த பகுதிகளில் கோதுமை தான் சாப்பிட்றாங்க. அப்போ இதுலேருந்தே தெரியுது இந்த அரிசி, கோதுமை, கேழ்வரகு இதெல்லாம் ஒரு பொதுவான உணவு கிடையாது. இது எல்லோரும் சாப்பிடக்கூடிய உணவாக இல்லை. அரிசி என்றால் என்னவென்றே தெரியாத கோடிக்கணக்கான மனிதர்கள் இருக்கிறார்கள் இந்த பூமியில். கோதுமை உணவுகளை சாப்பிடாத மனிதர்கள் இருக்கிறார்கள் இந்த பூமியில். அதனால் வந்து அது பொதுவான. அப்போ எது எதை மனிதர்கள் எல்லாருமே சாப்பிட்றாங்களோ கண்டிப்பாக அதுதான் மனித உணவாக இருக்கும். அதைத்தான் நாம் சாப்பிட வேண்டும். அதை பச்சையாக சாப்பிடணும். மலச்சிக்கலை சரி செய்கிற, குடலில் இருக்கிற புண்களை சரி செய்கிற ஒரு க ஒரு மூன்று காய்கறிகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை தினமும் பச்சையாக சாப்பிடுங்கள், உங்களுக்கு மலச்சிக்கல் சரியாகிவிடும். ஒன்றும் இல்லை, நாலு வெண்டைக்காய், நாலு கோவக்காய், ஒரு பூசணிக்காய் துண்டு. இவ்வளோ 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 அகலத்தில் இவ்வளோ அகலத்தில் ஒரு பூசணிக்காய் துண்டு கட் பண்ணி எடுத்து கட் பண்ணி துண்டு துண்டாக கடித்து நான் சவைச்சு சாப்பிட்ணும். அதில் அதில் வந்து நீங்கள் நல்ல மிளகு எதையும் சேர்க்கக்கூடாது, உப்பு எதையும் சேர்க்கக்கூடாது. வெறும் பச்சையாக காலை உணவு இதைத்தான் சாப்பிடணும். காய்கறிகளைத்தான் நீங்கள் காலை உணவாக சாப்பிடணும். அதில் பழங்கள் சேர்த்துக்கலாம், பழங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக காய்கறிகள் கண்டிப்பாக இருக்கணும். அதில் மலச்சிக்கல் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த உணவு, என்ன உணவு? கோவக்காய், அப்புறம் கோவக்காய் நாலு கோவக்காய் சாப்பிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவக்காய், வெண்டைக்காய் ஒரு நாலு வெண்டைக்காய் சாப்பிடுங்க. அப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய், அது ஒரு துண்டு பூசணிக்காய். இது மூன்றும் தினச ஒரு ஒரு பத்து நாளைக்கு சாப்பிட்டாலே சரியாயிடும். ஒரே நாளில் அந்த மாற்றம் தெரியும். ஒரே நாளில் மலச்சிக்கல் சரி பண்ணிடும். அந்த அளவுக்கு காய்கறிகள் நம்ம நாம் நம்முடைய உணவே அதாங்க, பிரதான உணவே அதான். உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் காய்கறிகளை சாப்பிட்றாங்க. ஆனால் என்னென்னா சமைச்சு சாப்பிட்றாங்க. அதனால தான் அதோட நன்மை நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. பச்சையாக சாப்பிட்டா நமக்கு ஒரு நோயுமே இல்லை.
அதில் மலச்சிக்கலை சரி செய்யக்கூடியது, குடலில் உள்ள புண்களை குணப்படுத்தக்கூடியது, துவர்ப்பு சத்து உள்ள அந்த இது கோவக்காய், துவர்ப்பு சத்து அதில் இருக்குது. கோவக்காய், அப்புறம் வெண்டைக்காய், அப்புறம் வந்து அந்த அரசாணிக்காயின்லாம் சொல்கிறாங்க. இந்த மூணையும் சாப்பிடுங்க. அப்புறம் பீட்ரூட்டு அதை பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தலைமுடி நல்லாயிருக்கும். இப்படி வெண்பூசணிக்காவை நீங்கள் பச்சையாக துண்டு துண்டாக நறுக்கி அதை சாப்பிடுங்க, ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி. அது வயிற்று வயிற்று ஆரோக்கியத்துக்கு மேம்படுத்தும். நீங்கள் சமைச்சு சாப்பிட்டா அதில் உள்ள நன்மைகள் உங்களுக்கு கிடைக்காது. சம சமைச்சு ச உலகத்தில் உள்ள எல்லாருமே காய்கறிகளை சாப்பிட்றாங்க, ஆனால் சமைச்சு சாப்பிட்றாங்க. அதனால தான் நோய்கள் குணமாக மாட்டேங்குது, நோய்கள் வருது. நீங்கள் பச்சையாக சாப்பிட்ருந்தா, மனிதர்கள் அனைவரும் பச்சையாக சாப்பிட்டு இருந்தால் நோய்கள் அனைத்தும் சரியாக இருக்கும். என்றைக்காவது நம்ம ஒரு பாகற்காயை பச்சையாக சாப்பிட்ருக்கோமா? நம்மளால் முடியும். அதுபோல் வந்து ஆனால் சாப்பிட்டதில்லை. அதுபோல் ஒரு பூசணிக்காவை நீங்கள் என்றைக்கா ஒரு துண்டு பச்சையாக சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டதில்லை. சாப்பிட்ருந்தா உங்களுக்கு நோய்களே வந்திருக்காது. கோவக்காய் என்றைக்கா பச்சையாக சாப்பிட்றீங்களா? பொரியல் வச்சா தான் நீங்கள் சாப்பிட்றீங்க. அந்த அளவுக்கு அதோட சுவையை உங்களால் சகிச்சிக்க முடியல. அதனால தான் அந்த மருத்துவத்தன்மை நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால் பச்சையாக நான் சொல்லுகிற இந்த மூன்று காய்களையும் சாப்பிட்டால் உங்கள் குடல் புண்கள் ஆறிவிடும். அப்போ அந்த குடல் ஒழுங்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒழுங்காக வேலை செஞ்சாலே உங்களுக்கு மலச்சிக்கல் சரியாகிவிடும். அதனால் காலை உணவு எப்போதுமே காய்கறிகள் தான், பச்சை காய்கறிகள் தான். அதில் கீரை கூட சேர்த்துக்கலாம், மணத்தக்காளி கீரை சேர்த்துக்கலாம். இந்த பச்சை காய்கறிகள் இருக்குல்ல, அது முதல்ல மலச்சிக்கலை சரி பண்ணிவிடுங்க. உங்கள் உணவு முறை எப்போவுமே காலை உணவு பச்சை காய்கறிகள் தான். அப்போது அது அந்த ப மலச்சிக்கலை சரி பண்ணுறதுக்கு மூணு காயை நான் சொல்லிட்டேன். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கை முறையில் காலை உணவு எப்பொழுதுமே பச்சை காய்கறிகள் தான் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு நிறைய காய்கறிகள் இருக்குது. கேரட் இருக்குது, பச்சையாக சாப்பிடுங்க கேரட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெண்பூசணி, அப்புறம் பூசணிக்காய், அரசாணிக்காய், வாழைக்காய், இதெல்லாம் பச்சையாக சாப்பிடணும். பாகற்காய் இதெல்லாம் பச்சையாக சாப்பிடணும். காலை உணவு இதெல்லாம் அதோடு சேர்த்து கீரைகளை சேர்த்துக்கோங்க, கொத்தமல்லி தலைகளை சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, கரிசலாங்கண்ணி கொஞ்சோல சேருங்க. அப்புறம் என்றைக்கா ஒரு நாள் என்ன பண்ணுங்க, துத்தி இலையை சேடுங்க, துத்தி இலையை சாப்பிடுங்க. இந்த மாதிரி புதினா சாப்பிடுங்க. அவ்வளோதான், உங்களுக்கு நோயே வராது, உங்களுக்கு மலச்சிக்கலே இருக்காது, செரிமான குறைபாடாக இருக்காது. குண்டாக இருந்தீங்கன்னா சரியாயிடும், நீங்கள் ஒல்லியாயிடுவீங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு மருத்துவம் பாருங்கள். மருந்தை தேடி போகாதீங்க. விலை குறைவான விலையில் உங்களுக்கு ஆரோக்கியம் கொட்டி கிடக்குது. அவன் நோய்களுக்காக மருத்துவத்துக்காக லட்சக்கணக்கான ரூபா செலவு பண்ணுறாங்க. செலவே இல்லாமல் மிக குறைந்த செலவில் உங்களுக்கு தீர்வு. காலை ஒரு உணவு, ஒருவேளை உணவை நீங்கள் காய்கறிகளை சாப்பிடுங்கள். இலைத்தலை இலைத்தலைகளை கீரைகளை பச்சையாக சாப்பிடுங்கள். உப்பு சேர்க்காதீங்க. பழங்களை கூட காலை உணவில் சேர்த்துக்கோங்க. பழங்கள், காய்கறிகள், இலைத்தழைகள், கீரைகள், இதை பச்சை உணவுகளை காலை உணவாக சாப்பிடுங்கள். முக்கியமாக காய்கறிகள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நீங்கள் ஆரோக்கியமாயிட்டீங்க, நோய்களே உங்களுக்கு இல்லை.